அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்க போகும் புதன். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதனுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரித்திருந்த வகையில தற்போது புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டுமில்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும் கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவர் மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். புதன் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாள் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். புதன் பகவான் வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்று புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யதி தேவை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நைவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது மேலும் சிறப்பு என்றும் அவருக்காக ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கப்படுகிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. இந்த புதன் பகவானை வழிபடுவதற்கான ஏற்ற நாள் மற்றும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது திருவெண்காடு. இந்த திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதம் புதன் பகவானை நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் உரையில் வழிபா வழிபட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. புதன்கிழமையில் புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், இரவு எட்டு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும் புதன் பகவானை வழிபடலாம். இப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் மிதுனராசனையர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பவர் புதன். அப்படிப்பட்ட புதன் பகவான் சுகஸ்தானாதிபதி. சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் அகல இருக்கு. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதிப்பட்ட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்குதுங்க. புத ஆதித்ய யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைய இருக்கீங்க. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகளும் அகல இருக்கு. ஏன்னா பங்கு சமமாக பகிரப்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு பாங்கு சரியாக கிடைத்து விடுங்க. அதே போல் பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த புதன் பெயர் நிகழக்கூடிய இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பணப்புழக்கம் நன்றாக இருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெற இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இருக்கீங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசியிலேயே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. அதே போல் பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடிய இருக்குது. சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதாலும் அதை குரு பார்ப்பதாலும் தாமதப்பட்ட காரியங்கள் தற்போது தடையின்றி நடைபெற இருக்குதுங்க. உங்களுக்கு பயணங்கள் பலன் தரும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுவது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது உத்தியோக வீரிய ஸ்தானம் என்பதால் எண்ணங்கள் வலிமை பெற்று நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. இரண்டில் சுக்கிரன் இருப்பது வலிமையான பொருளாதார அமைப்பை தருங்க. ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து அளவற்ற நன்மைகளை செய்வார். குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் விழுவதால் நண்பர்களால் ஆதாயம் உண்டுங்க. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை மறையும். அரசாங்க காரியங்கள் சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. முக்கியமான பொருட்களை வாங்கும் யோகம் உண்டுங்க. சிலர் வாகனங்களை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் மிதுன ராசினியர்கள் இத்தருணங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள், பிரச்சனைகள் வரலாங்க. சேமிப்புகளை கவனமாக கையாள வேண்டும். கன்னியில் செவ்வாய் இருப்பதால் ஆரோக்கியமான எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டுங்க. தொழிலாளர்களிடம் கோபமாக பேசி பிரச்சனைகள் வளர்த்து கொள்ளக்கூடாது. சகோதர உறவுகள் சுமூகமாக இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது எதிர்பார்க்கலாம். அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது மேற்கொள்ளும் போது எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வாங்கித்தாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். பெருமாளையும் வணங்குங்க. எதிர்பாராத முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.